அனைவருக்கும் வணக்கம். டிராக்டர் மூலமாக குழி ஓட்டி வாழைக்கன்று எப்படி நடவு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்கன்று நடவு செய்யக்கூடிய நிலத்தை முதல்ல நல்லா உழுதுக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உழவு ஓட்டுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாழை மரக்கன்றோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நம்ம நடவு செய்யக்கூடிய நிலம் எல்லாமே நல்லா உழவு ஓட்டிக்கணும். வாழை மரக்கன்று நடவு செய்கிறதுக்கு 8 அடி இடைவெளி இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால் 8 அடிக்கு நம்ம கயிறு பிடிச்சி அந்த கயிறு நேராக வர்ற மாதிரி ஒரே லைனில் வர்ற மாதிரி 8 அடிக்கு 8 அடி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கயிறு பிடிச்சி மார்க் பண்ணுறதுனால நமக்கு முன்ன பின்ன இல்லாமல் ஒரே நேராக நமக்கு எல்லா வாழைக்கன்றும் வரும், ஒரே லைனில் நமக்கு இருக்கும். அதுக்காக தான் நம்ம கயிறு மூலமாக மார்க் பண்ணுறோம். கயிற்றை நல்லா உதறி போட்டு கரெக்டாக 8 அடிக்கு வர்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம நடவு பண்ணக்கூடிய இடம் எல்லாமே 8 அடிக்கு ஒன்று மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம வாழைக்கன்று எங்கெங்கே நடவு செய்கிறோமோ அந்த வயல் எல்லாமே 8 அடிக்கு ஒன்று நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கயிறு பிடிச்சி மார்க் பண்ணினதுனால பாருங்கள் எவ்வளோ நேராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாமே மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம இந்த பிட்டை யூஸ் பண்ணி தான் குழி ஓட்ட போகிறோம். இது பெரிய பிட்டாக இருக்குது. நம்ம வாழைக்கன்றுக்கு ஒரு அடி ஆழமும் ஒரு அடி அகலமும் இருந்தாலே போதும். அதனால் இதை நம்ம முழுசாக ஓட்டாமல் பாதி மட்டும்தான், ஒரு அடி மட்டும்தான் ஓட்ட போகிறோம். எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாமே குழி ஓட்டுறாங்க.
சரியாக எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்குதோ அதே இடத்துல வச்சு குழி ஓட்டுறாங்க. அப்போ தான் நமக்கு வந்து குழி நேராக வரும், கோணல் மாணல் இல்லாமல். அதுக்காக சரியாக அதே இடத்துல மார்க் பண்ண இடத்துலையே வச்சு குழி ஓட்டுறாங்க. வாழை மரக்கன்று நடவு செய்ய ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் இருந்தாலே போதும். அதனால் இந்த பிட்டு முழுசாக ஓட்டாமல் பாருங்கள், ஒரு அடி வந்த உடனே நிறுத்திடுறாங்க. இதே மாதிரி மார்க் பண்ண எல்லா இடத்துலையும் குழி ஓட்டுறாங்க. நமக்கு இப்போ குழி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணியிருந்தாங்களோ அந்த இடம் எல்லாமே இப்போ வந்து குழி ஓட்டி முடிச்சாச்சு. ஓட்டியிருக்கிற குழியில் நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு போடலாம். வேப்பம் புண்ணாக்கு சும்மா ஒரு கைப்பிடி அளவு போட்டோம் அப்படின்னா நமக்கு வேரழுகல் நோய் வராமல் இருக்கும்.
சூடோமோனாஸ் போட்டோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியோட வாழை கன்று வந்து நல்லா வளரும்.
இயற்கை உரம் போட்டோம் அப்படின்னா வாழைக்கன்றோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த சூப்பர் பாஸ்பேட் போட்டோம் அப்படின்னா வேரோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். வேர் வந்து நல்லா ஆழமாக போய் நல்லா வளரும். வாழைக்கன்று நடவு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடியில் வேரும் அடித்தண்டு மட்டும் இருக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க. இதை இப்போ நம்ம ஓட்டியிருக்கிற குழியில் நடவு செய்யணும். வாழை மரக்கன்றோட அந்த அடி வேரையும் தண்டையும் எடுத்து நம்ம சரியாக குழியில் சென்டராக வச்சு மேல் மண்ணை வச்சு மூடிடணும்.
நல்லா மண்ணை போட்டு மூடிட்டு நம்ம வந்து நல்லா மிதித்து விட்டுறணும். அப்போ தான் நல்லா செடி ஆடாமல் நேராக வளரும், வேரும் நல்லா இறங்கும். நம்ம வந்து நல்லா மிதித்து விட்டுறணும். இதே மாதிரி நம்ம ஓட்டியிருக்கிற எல்லா குழியிலையும் அந்த கன்று வச்சு நடவு செஞ்சிடணும். பாருங்கள், எல்லா குழியிலையுமே அந்த வாழைக்கன்றை வந்து நடவு செஞ்சாச்சு. இதுக்கும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. நடவு செஞ்சு முடிச்சுட்டு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நடவு செஞ்ச அடுத்த நாள் உயிர் தண்ணி விடணும். நம்ம இந்த மாதிரி தான் டிராக்டர் மூலமாக குழி ஓட்டி வாழை மரக்கன்றுகளை வந்து நடவு செய்யலாம். குழி ஓட்டியிருக்கிற எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து வாழைக்கன்று நடவு செஞ்சாச்சு. உங்களுக்கும் டிராக்டர் மூலமாக குழி ஓட்டி மரக்கன்றுகள் நடவு செய்யணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள்.